Welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஜிம் போயிட்டு நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில். முடிஞ்ச அளவுக்கு இனிமேட்டு நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஜிம் போயிட்டு நம்ம பண்ணக்கூடாத முக்கியமான விஷயங்கள் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து same work out. For example பைசப்புக்கு இப்போ சேம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து அதே ஒர்க் அவுட்டை பார்த்தோன்னா second month, third month, fourth month இப்படி வந்து அதே ஒர்க் அவுட்டை பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தோன்னா ஒரு ஹேமர் கர்ல் பண்ணுறீங்க, கான்சன்ட்ரேஷன் கர்ல் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட் மந்த் பார்த்தோன்னா பைசப்புக்கு நீங்கள் வந்து வேறு ஒர்க் அவுட் சேஞ்ச் பண்ணி ஆகணும். அப்படி பண்ணால் தான் உங்கள் மசில்ஸ்ன்றது க்ரோ ஆகும். அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து நீங்கள் பார்த்தோன்னா சேம் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே வெயிட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 5 kgயில் வந்து தம்பிள்ஸில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் போகும்போது நீங்கள் பார்த்தோன்னா 7.5 kgயில் வந்து ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சேம் வெயிட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. அப்படி சேம் வெயிட்டில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மசில்ஸ்ன்றது க்ரோ ஆகாது, அதே ஷேப் அண்ட் சைஸில் தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ண கற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தோன்னா வந்து சேம் வெயிட்டில் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வெயிட்டை ப்ராப்பராக வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியுமோ அந்தளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நிறைய பேர் நிறைய தண்ணி குடிப்பாங்க. அப்படி வந்து வாட்டர் வந்து நம்ம குடிக்கக்கூடாது. ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நடுவில் பார்த்தோன்னா வந்து நம்ம பாடி அதிகமாக body temperature, high blood pressure, முக்கியமாக நம்மளோட பிளட் சர்க்குலேஷன்லாம் ஹையாக இருக்கும், அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வாட்டர் கூலிங்காக வந்து குடிக்கிறதுனால உங்கள் பாடி கண்டிஷன் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால ஒர்க் அவுட் முடித்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் உங்களால் எந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக குடிக்க முடியுமோ அந்தளவுக்கு குடிக்கலாம். ஒர்க் அவுட்டுக்கு நடுவில் வந்து குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ், நீங்கள் ஜிம்மாக இருக்கட்டும் ஹோம் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், நடுவில் உங்களை ஒர்க் அவுட்டுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நீங்கள் வந்து வச்சுக்கிறது நல்லதில்லை. ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸையும் தூக்கி போட்டுருங்க ஒர்க் அவுட் பண்ணுற டைமில். ஒர்க் அவுட் பண்ணும்போது ஜிம்மில் பார்த்தோன்னா நிறைய பேர் பேசிகிட்டே வந்து டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட. அப்படி பேசுகிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜிம் வரதே பெருசு, ஒர்க் அவுட் பண்ணுறதே பெருசு. அந்த டைமில் பார்த்தோன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் வந்து பேசிவிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறதுனால உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட் ஆகும். அதனால ஜிம் போனீங்க அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் யார்ட்டையும் பேச வேணாம் அப்படின்ற ஒரு ரூல்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோம் ஒர்க் அவுட் பண்ணும்போதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறது, அதிகமாக ஆக்சசரிஸில் வந்து ஏதாவது ஹெட்ஃபோன்ஸில் பாட்டு கேட்குறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒர்க் அவுட்டில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஜிம்மில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பைசப்ஸ் பெருசாகணும், செஸ்ட்டு பெருசாகணும் அப்படின்ட்டு ஒரே ஃபார்ம் ஒரே வெயிட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பைசப் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த நாளும் பைசப் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷேப் அண்ட் சைஸ்ன்றது வராது. இன்றைக்கி பைசப் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த நாள் உங்கள் மசில்ஸ்லாம் க்ரோ ஆகும். உங்கள் மசில்ஸ்லாம் வந்து க்ரோ ஆகுறதுக்கு எப்படியும் 48லேருந்து 72 ஹவர்ஸ் வந்து எடுத்துக்கும். அதனால் அதுக்கு நடுவில் எந்த ஒர்க் அவுட்டுமே நீங்கள் பண்ண வேணாம். இப்போ பைசப்ஸுக்கு பண்ணீங்க அப்படின்னா ஒரு 1 or 2 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் அந்த பைசப் ஒர்க் அவுட்டுன்றதை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம். நடுவில் எந்த ஒர்க் அவுட்டும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மசிலை நீங்களே டேமேஜ் பண்ணிக்கிற மாதிரி ஆயிரும்.
அதனால் மசில்ஸுக்கு ரெக்கவரி கொடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் மசில்ஸுக்கு ரெக்கவரி டைம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மசில்ஸுன்றது ஸ்பீடாக க்ரோ ஆக ஆரம்பிக்கும்.
நீங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மசில்ஸ் ஸ்பீடாக ரெக்கவரி ஆகணும் அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஹை ப்ரோட்டீன் உள்ள ஃபுட் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு தூங்க முடியுமோ அந்த அளவுக்கு தூங்குங்க. மினிமம் 7 to 8 hours ஆகுது நல்லா நீங்கள் தூங்கணும். ஸோ கைஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிம் போகிறவங்களும் ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களும் மறக்காமல் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். அதனால் மறக்காமல் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும் எனக்கு. வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.